அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். ரப்பனா அரினா மனாசிக்கனா வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ஃபக்கத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்சீல் வல் ஃபுர்கானில் கரீம். அஊது பில்லாஹி ஸமீஅல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம் ஃபஸதுப்சிரு வ யுப்சிரூன். வ அன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கால் சமிஅத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் லவ் அன்னக்கும் ததவக்கலூன அலல்லாஹி ஹக் தவக்குலிஹி லா ரஸகக்கும் கமா யர்சுகுத் தைர் தஊது ஹிசாமன் ஹிமாசன் வ தரூஹு பிதானா. ரவாஹு திர்மிதி. சர்வ புகழும் தனித்தவனாகிய ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் காருண்ய நபி சையதுல் காயினாத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்தின் மீதும் அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தை பின்பற்றிய உத்தம சத்திய சகாக்கள் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. நம்முடைய அனைத்து விதமான பாவங்களையும் அடவாடித்தனமான நிலைகளையும் சொல் செயல் நடைமுறைகளில் நாம் அல்லாஹ் ரசூலுக்கு மாறு புரிந்திருந்தால் அத்தகைய குற்றத்தையும் அல்லாஹ் மன்னிக்க நமக்கு அருள் இஸ்திஃபார் செய்யட்டும். நாம் இஸ்திஃபாரின் மூலமாக அல்லாஹ் ரசூலிடத்தில் பாவ மன்னிப்பை கேட்டு நாம் உயர்ந்த தரஜாவை அடைய முயற்சிக்க வேண்டும். இஸ்லாமிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வாலிப தோழ தோழிகளே, நம் உயிருக்கும் மேலான முஹம்மது அல் முர்த்தலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான ஹதீஸ் சொன்னதை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு ரிவாய் செய்கிறாங்க. லவ் அன்னக்கும் தவக்கலூன அலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய மன உறுதி மிக்க நம்பிக்கை வைக்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் நம்பிக்கை வைத்து மன உறுதி கொண்டால் ஹக்க தவக்குலிஹி, உங்களுடைய பொறுப்பை அந்த ஹக்கு தவக்கல்தோடு நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு அல்லாஹ் அருள்பாலிப்பான். ல ரசகக்கும் கமா எருசுக்குத்தைர், காலையில் கூட்டில் இருந்து திக்ர் செஞ்சுட்டு பறவை வெளியாகி போகுது. அந்த பறவைக்கு உணவளிப்பதை போன்று உங்களுக்கு அல்லாஹ் ரிசுக்களிப்பதில் உணவளிப்பதில் பொறுப்பேற்றுக் கொள்வான். தவூது ஹிசாமா ஹிமாசன் வ தருஹு பிதானா, கூட்டிலிருந்து காலை வெறுமத்தோடு போய் மாலை நிரப்பத்தோடு வருகின்றது. செல்லும் போதும் அல்லாவை நினைவு கூறுகின்றது, வந்த பிறகும் அந்த கூட்டில் நினைவு செய்து அது உறங்குகின்றது. எவ்வளோ அழகாக சொல்லித்தர்றாங்க நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி காலையில் எழுந்திருக்கும் போது, மாலையில் இப்போ இரவிலே படுக்கும்போது அல்லாஹ்வின் மீது தவக்கல் நமக்கு வருவது இல்லையே. நான் அதை செய்யணும் இதை செய்யணும்னு தான் சொல்கிறான், அல்லாஹ் செஞ்சு தருவான், நாம் அவன் மீது நம்பிக்கை வைக்கணும், அல்லாஹ் பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருவான் என்ற அந்த நினைவாற்றல் அவர்களுக்கு வருவதில்லை. காரணம், ஷைத்தானின் தீங்கில் உலகம் என்னும் மாயையில் நாம் மாட்டிக்கொண்டோம். இந்த உலகம் என்னும் மாயை மனைவியின் மூலமாக, உலக சுகண்டிகளின் மூலமாக, நாம் நினைக்கும் நினைவாற்றலின் மூலமாக நம்மை வழிகெடுக்க இந்த மூணு திசைகளின் மூலமாக அல்லாஹுவை மறக்குகின்ற, அவன் தருகின்ற பேருதவியை மறுக்குகின்ற நிலையில கொண்டு தள்ளிடுறது. அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். இவைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும். நமக்கு பசி ஏற்பட்டால் அந்த பசியை அல்லாஹ் தர்றான், அந்த பசிக்கான உணவையும் அல்லாஹ் தர்றான், செரிமானத்தையும் சிஃபாவையும் சக்தியும் அல்லாஹ் தர்றான். லவ் தவக்கல்தும் அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது நாம் நம்பிக்கை வைக்கக்கூடிய முறையில் வைத்தால் லசஹல லகும் ரிஸ்ககும், நம்முடைய அந்த ரிசுக்கை, எல்லா துறையில் உண்டான ரிசுக்கை எளிதாக ஆக்கி தர்றான். சொத்து, சுகம், வியாபாரம், மனைவி, மக்கள், மனைவிட்ட அனுபவிக்கக்கூடிய ஆண்மை பெண்மை எல்லாம் என்ன செய்கிறான் அல்லாஹ். அது ஒரு வகையான ரிசுக்கு தர்றான் அல்லாஹ். அவை நாம் சரியாக புரிந்து வாழ வேண்டும். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யா ஃபுலான், மனிதனே, இதா அவைத்த இலா ஃபிராஷி, படுப்பதற்காக உன் பெட்ரூம். நம்ம இப்போ இங்கிலீஷில் பேசுவோம், முதல்ல எல்லாம் பாத்ரூம்டுவோம், ஹமாம்டுவோம். இப்போ என்னண்டா ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட்டுன்னு சொன்னாவே மனிதர்கள் ஹாயாக போய் படுக்கிறதுக்கு தான் ரெஸ்ட்டு, போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்டுவாங்க. ஆனால் இப்போ தற்பெருமையோடு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு வர்றேன். ரொம்ப நாளாக விளங்கலை ரெஸ்ட் ரூம்னா என்னன்னு. இப்போ ரயிலில் ஒருத்தர் உட்கார்ந்துருந்தவர் படுத்திருந்தார், எந்திரித்தார், நான் ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு வர்றேன்டார். அப்படி யோசனை பண்ணேன். இவரை பின்தொடர்ந்து வரும்போது பாத்ரூமுக்கு போயிட்டு திருப்பி வந்து படுக்கிறார். ஓஹோ, இதுதான் போல. இப்போ ரெஸ்ட் ரூம்டா என்ன, ஒன்றுக்கு கொள்ளைக்கு போகிறது. முதல்ல எல்லாம் பீசாப்புக்கு வருது, பைஹானா வருதுன்டுவாங்க, லெட்டின் போயிட்டு வர்றேன்ட்டுவாங்க, யூரின் போயிட்டு வர்றேன்ட்டுவாங்க. இப்போ என்ன ரெஸ்ட் ரூம். இப்போ மனைவியோட போகிறதுக்கு பேர் என்ன? பெட்ரூம். அதுக்கு என்ன பேர் வச்சுருக்கானுங்கன்னு தெரியல. அது இனிமேல் அப்படி ரயிலில் எவனாவது போகும்போது பார்த்தா தான் தெரியும். ஏன்னு சொன்னால் இந்த உலக படிப்பு கல்லளவு கூட செல்லாது அல்லாட்ட. மறுமையின் அந்த படிப்பு, மறுமையின் அறிவு ஆற்றல் நமக்கு மிகப்பெரிய வெற்றி தரும்ன்றது மறந்துட்டோம். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவாற்றலோடு நமக்கு உண்டாக்குறாங்க. இதா அவைத்த இலா ஃபிராஷிக், உன்னுடைய பெட்டில், ரெஸ்ட் ரூமில் இல்லை, பெட்ரூமுக்கு நீ போய் படுக்க ஒதுகினால், படுப்பதற்காக சென்றால், ஃபக்குல், நீ ஓதிக்க, அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்சி இலைக்க, உன்னன் அளவில் என்னுடைய நஃப்ஸ் ஆத்மாவை கொண்டு நான் இஸ்லாம் ஆகிவிட்டேன். வஜ்ஜஹ்து வஜிஹி, என்னுடைய முகத்தை நான் இலைக்க உன்னளவிலே வைத்து விட்டேன். ஃபவ்வலுத்து அம்ரி இலைக்க, என்னுடைய எல்லா காரியமும் உன்கிட்ட சாத்திட்டேன், சாட்டி விட்டுட்டேன். எப்படி சொல்லித்தராங்க பாருங்க. பிராஸ், படுக்கைக்கு பெட்ரூமுக்கு நீ போயிட்டீடா, நான் இஸ்லாம் ஆயிட்டேன், உன்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டேன் ஒன்று. ரெண்டாவது, என்னுடைய முகத்தை உன் பக்கம் வைத்து விட்டேன், உன் மீது தவக்கல்த்து வைச்சேன். மூணாவது, என்னுடைய அனைத்து காரியமும் உன் மீது நான் பாரம் சாட்டி விட்டேன்.
நாலாவது வாழ் ஜஅத்து லஹரி, என் முதுவை நான் இந்த பூமியிலே வைக்கின்றேன், பெட்ரூமில் இலைக்க உன் மீது தான் தவக்கல்த்து வைத்து வைக்கின்றேன். ரகுபத்தன் வ ரஹபத்தன் இலைக்க, உன்னின் மீது ஆர்வம் கொண்டு ஆசை வைத்தவனாக என்னை நிம்மதியாக படுக்க வைப்பேன் என்று நான் நம்பிக்கை வைக்கிறேன். லா மல்ஜ வலா மன்ஜ மின்க இல்லா இலை, உன்னை தவிர திரும்புதலும் உதவி செய்தலும் கெடுதி உண்டாக்குதலும் யாரும் கிடையாது. ஆமன்து பி கிதாபிக்க, உன்னுடைய கிதாபை வேத கிரந்தங்களை கொண்டு ஈமான் கொண்டேன். அல்லதி அன்சல்த நபிக்கு அல்லதி அர்சல்த, எந்த நபிகளையெல்லாம் அனுப்பி எந்த நபிகளுக்கெல்லாம் ரிசாலாத்தையும் வேத கிரந்தத்தையும் கொடுத்து எல்லாத்தையும் நான் ஈமான் கொண்டேன். இன் மித்து, நான் படுக்கிறேன், மௌத்தாயித்தா மின் லை லத்திக்க மித்து, இந்த இரவிலே நான் உன்னுடைய இரவிலே படுக்கிறேன், மௌத்தாயிட்டா மௌத்து தான். அலல் ஃபித்ரத்தி, என்னை இயற்கையிலவை வெண் அஸ்பகத்தை நான் முழிச்சிட்டா அஸ்பகத்து ஹைரா, அந்த பகலை நல்லதாக ஆக்கு. அதனால தான் வ அமித்னா அலா சுன்னத்திஹி வ ஜமாத்திஹின்னு நாம் அடிக்கடி துவா கேட்கணும். ரெண்டாவது, நாம் படுக்க போகும்போது அல்லாஹும்ம பிஸ்மிக்கே வ அமுத்து வ அஹியான்றோம். எந்திரிக்கும் போது அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹியானா பதமா அமாத்தனா வைலைஹின் நுஷூர்ன்றோம். இதெல்லாம் துவா இல்லை துவா இல்லைன்றான். பிறந்ததிலிருந்து மனைவிட்ட சொருகி குளிக்கிற வரைக்கும், பிறகு குளிச்சுட்டு வெளியில் நடமாடுறதுலேருந்து கபூரில் வைக்கிற வரைக்கும் அவனுக்கு எல்லாத்துக்கும் துவா இருக்கு. எவன் சொன்னான் துவா இல்லைன்னு? எவன் சொன்னான்? இந்த நன்னூல் நன்னூலியை சொல்கிறத கேட்காதீங்க. ஏண்டா இந்த கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு சீரியல் செட்டும் அதுவும் இதுவும் மைக்கு செட்டும் வாழைத்தாறு வாழைக்குலையும் தொங்கும் வாசலில் ஒரு ஜெகஜோதியாக இருக்கும். ஏழு நாள் கழித்து அந்த இடத்த பார்த்தா மறுபடி கபரிஸ்தான் மாதிரி தான் இருக்கும். ஏண்டா அந்த அலங்காரத்தெலாம் பிச்சிருவாங்க. மனிதர்கள் கூக்குரல் இடுவது, மனிதர்கள் அதை அரைகுறையாக சத்தியத்தை பிடுங்குவதற்கு பார்ப்பது ஒரு காலமும் முடியாது. அத்துஆ முஹுல் இபாத், எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. துஆ இல்லாத எந்த காரியமும் இஸ்லாத்தில் இல்லை. துஆவை கொண்டு ஆரம்பித்து வாழ்வை துஆவை கொண்டு தான் முடியுது. அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா அத்தைத்த மலுஜ மலுஜாக்க, நீ படுக்கைக்காக வரணும்னு நினச்சா ஒன்றுக்கு இருந்துட்டு ஃபத்தவல்லா உதுவுக்க அலிசலா, தொழுகைக்கு எப்படி சொல்கிறாங்க பாருங்க, தொழுகைக்கு ஒளி செஞ்ச மாதிரி செஞ்சுக்க. சும்மலு தஜ அலா ஷிக்கு சிக்குங்க, ஐமன். ஒளி செஞ்சுட்டு திரும்பி வலது பக்கம் படு. வக்குல் வதக்கர நகவு, ஏதாவது திக்கர்கள் சொல்லிக்கிட்டே படு தூங்கும்போது. செலவாத்து திக்கரு ஃபிக்கரு. சில பேர் படுத்துக்கிட்டே ஃபோனை பார்ப்பான், தடவிக்கிட்டே இருப்பான் இப்படி. அதுக்கப்புறம் வச்சுட்டு அப்புறம் மனைவியை தடவுவான். திக்கர் செய்யுங்கப்பா, திக்கர் செய்யுங்க, நன்னொழிக. சுபான்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். இதுக்கு பேர் தசாபீஹே ஃபாத்திமா, தஸ்பீஹு ஃபாத்திமா இதுக்கு பேர். பிறகு கொஞ்ச நேரம் திக்ரு செய்யுங்க. தஸ்பீ வேறு, திக்ர் வேறு. சுபான்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், தஸ்பீ, அதில் தன்சீஹு எல்லாம் இருக்குது. பிறகு திக்ரு, லா இலாஹ இல்லல்லா இல்லல்லா அல்லாஹ் அல்லா அல்லாஹ். பிறகு செலவாத், பிறகு சிறிய துவா. நமக்கு என்ன வேணுமோ தூங்கும்போது கேட்டுக்கிட்டு அப்படியே செலவாத்து ஓதிட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா, சுருக்கமான செலவாத்து, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வாலா அலி முஹம்மது வபாரிக் வசல்லிம் அலை, இது ஒரு செலவாத்து. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். கலிமா கூட செலவாத்து தான். லா இலாஹ இல்லல்லாவுக்கு பிறகு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வருது பார்த்தீங்களா? இந்த ரசூலுல்லாவை பற்றி உள்ள எல்லாமே கலிமா செலவாத்து தான். வதக்கிற நகவு திக்ர் செய்யுங்க. பிறகு வஜஅல் ஹுன்ன ஆஹிரமா தகூலு, பிறகு அல்லாஹும்ம பிஸ்மிகே வ அமுத்து வாஹியா. பிறகு மௌத்தாகுங்க. மௌத்தாகுங்கன்னா என்ன? கண்ணை மூடி தூங்குங்க. நிறைய பேருக்கு தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு ஃபோனை தடவுவாங்க, ஆணும் சரி பெண்ணும் சரி. அதில் குறிப்பாக இந்த பெண்கள் பாலியாகி படிக்கிறாங்க பார்த்தீங்களா? எட்டாவதுக்கு மேலே படிக்கக்கூடிய பெண்கள் பாலியாயிருவாங்க. இல்லை சில பேர் பத்தாவதுல பாலியாகுவாங்க. என்ன ஆனாலும் அவங்கள்ட்ட படுக்கும்போது போர்வைக்குள்ளே செக்கிங் பண்ணுங்க. என்கிட்ட நிறைய சில ரிப்போர்ட்டுகள் வந்துச்சு. நாம் சொன்னப்போ தாய் தகப்பன் நம்பலை. கடைசியில் இந்த ஒரு முஸ்லீமான பெண் ஒரு காஃபிரை காதலிச்சுட்டு வரப்போகும்போது இந்த விஷயமா அவங்க ஒரு என்ன ஓதலான்னு கேட்குறதுக்கு ஒரு ஆலோசனைக்கு வந்தாங்க. இப்போ நாம் சொன்னோம் கேட்கல. அந்த பிள்ளைகிட்ட ஃபோன் இருக்கும், நோட்டுக்குள்ளே வச்சு படிக்கிற மாதிரி உள்ளே வச்சுக்கிறது. ஒன்றுக்கு ரெண்டு போர்வையை பொத்தி அந்த புத்த அந்த வெளிச்சம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு குப்புற ஃபோனை வச்சு அந்த காதில் சொருகிறது இருக்கு பாருங்க. இப்போ தான் வந்து ஒரு ஃபோனை ஒரு இடத்துல வச்சுட்டா ரெண்டு இருக்குது, ரெண்டு இப்ளீஸு. இந்த காதில் ஒன்று இந்த காதில் ஒன்று சொல்லிக்கலாம். அதுக்கு பேர் என்னமோ இப்போ சொல்கிறானுங்க, தனியாக ஒரு சின்ன டப்பா மாதிரி. அதில் எடுத்து சொருகிக்கிட்டு படுத்துறதுங்க. உள்ளுக்குள்ளே விடிய விடிய கேட்டால் எனக்கு தூக்கமே வரலாமா தூக்கமே வரலாமா. அப்போ நான் சொன்னேன், ஒரு மணிக்கு மேலே விட்டுருங்க, பன்னெண்டு மணிக்கெல்லாம் ஒரு மணிக்கு மேலே அந்த போர்வையை உருகி பாருங்க. பார்த்தா ஃபோன் ஆனில் கிடக்கு, இவ காதில் வச்ச மேனியே தூங்குறான்.
அந்த ஃபோனில் எடுத்து கார்டை மட்டும் உருகிட்டு வேற ஒரு பழைய செல்லாத கார்டை போட்டு விட்டு வச்சிருங்க அப்படின்னவொடனே அதே மாதிரி செஞ்சவொடனே காலையில் ஊட ரத்த ரணகலமாக்கிட்டானான். பத்து வயசு புள்ள. நல்லா சிந்திங்க. குழந்தைகளின் கைகளில் கொடுக்காதீங்க. ஒரு வீட்டில் பத்து பேர் இருக்கண்டா பதினஞ்சு ஃபோனு இருக்குது. விருந்தாளுக்கு ஒரு ஃபோனு, புருஷனுக்கு ஒரு ஃபோனு, மொத்தவங்கள்ட்ட பேசுகிறதுக்கு ஒரு ஃபோனு, இதெல்லாம் எஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஃபோன். எப்போ பாருங்க, எல்லா நேரத்திலுமே இந்த தொழுக நேரத்தில் கூட படுவா பயலுக படுவா சிரிக்கிக முன்னால் வச்சுக்கிறதுங்க ஃபோனை. இவன் என்னமோ பத்ர் யுத்தத்துக்கு போகிற மாதிரி உஹது யுத்தத்துக்கு போகிற மாதிரி ஒரு ஃபோனை அரை முழத்துக்கு கொண்டுக்கிட்டு இப்படி பீச்சாங்கையில் இல்லை சோத்தாங்கையில் வச்சுக்கிட்டு வீசிக்கிட்டு வர்றான் சும்மாவுக்கு. என்ன ஜரேத் புறாமையில் சொல்கிறீங்கன்னு நினச்சின்னா கழுத்தை கத்தரிச்சிருவான்ல. உபதேசம் இது. எதுக்கு ஃபோனு? பேச்சுக்கு. பள்ளியில் என்ன உனக்கு பேச்சு? பள்ளியில் நுழையும் போது நீ யார்கிட்ட கேட்குற? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம அஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மத்திக்க வ ஹஸாயின் ரஹ்மத்திக்க. உள்ளே போகிற தவக்கலத்தோட அல்லாட். வெளியில் வரும்போது என்ன கேட்குற? பள்ளிக்குள்ளே நுழையும் போது அஸ்ஸலாமு அலைக்கும் யா அய்யுஹல் மூமினூன் அப்படின்ட்டு போகணும். இல்லை பொதுவாக வெறும் அஸ்ஸலாமு அலைக்கும் ஒரு ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து சொல்லிட்டு பள்ளிக்குள்ளே போகணும். ஏன்னா மலக்குமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், நல்ல ரூஹானியத்துக்கள்லாம் இருக்கு. ஆக நாம் அதை பற்றி என்ன இல்லை சிந்திக்கிறது இல்லை. சலான் சொல்லி உள்ளே போங்க. உள்ளே போகும்போது அல்லாஹ் அஃப்தலி அபாப ரஹ்மத்திக்க ஓதிட்டு போங்க. வெளியில் வரும்போது என்ன துவா ஓதுவீங்க? இந்த பள்ளியிலேருந்து அதை ஞாபகம் பண்ணி பாருங்கள். அந்த துவா ஓதுங்க. பீசாப்பில் ஓதுங்க. போகும்போது வரும்போது துவா. எல்லாத்துக்கும் துவா இருக்குங்க. துவா இல்லை அப்படின்டா அவங்க இஸ்லாத்தில் இல்லை. ஆனால் முஸ்லீமாக வாழ்வாங்க.
அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொன்னாங்க, படுக்கைக்கு நீ ரூமுக்கு போயிட்ட ஒளி செஞ்சுக்க, தொழுகைக்கு செய்கிற மாதிரி. பின்ன வலது பக்கம் படுத்துக்கிட்டு கையை அப்படி வச்சு படுத்துக்கிட்டு திக்ரு செய், செலவாத்து ஓது, தஸ்பீ ஓது, வஜஹலுன் ஆஹிர மா தகூல். பிறகு கடைசியாக துவா ஓதிட்டு படுத்துக்கன்ட்டாங்க ரசூல்லா. எல்லாத்துலேயும் இஸ்லாத்தினுடைய நினைவாற்றல்கள் நமக்கு இருக்கணும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஹரஜ மின் பைத்திஹி, வீட்டை விட்டு வெளியே போகும்போது கூட ஒரு துவா ஓதுவாங்க. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அலில்ல அவு உலல்ல அவு அசில்ல அவு உசில்ல அவு அலிம அவு உதுலம அவு அஜ்ஹல அவு யுஜ்ஹல அலைய. இது ஒரு ஹதீஸ். ஆனால் இது துவாவாக நமக்கு சொல்லியிருக்காங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த இஸ்லாத்தினுடைய அனுகிரகங்கள் எதுவானாலும் அவைகளை முழுமையாக பின்பற்றி நடப்பது நம்மின் மீது கடமை. அது இல்லை இது இல்லை விவாதத்துக்கு விவாதத்துக்கே கூடாது. எப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டானோ அவன் மையத்து மாதிரிதான். மையத்தை கழுவுனா கழுவும், குளிப்பாட்டினா குளிப்பாட்டும், கவனிட்டு அடக்குனா அடங்க போயிடும். அந்த மாதிரி அமைதியாக இருந்து இஸ்லாத்துடைய கடமைகளை நற்கர்மங்களை செய்து நாம் வெற்றி பெறுவோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் நமக்கு நற்ஹிதாயை செய்யட்டும். துவாவை பெற்று துவாவின் மூலமாக நாம் உயர்வோம். வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.